தம்பி, நாங்கள் இந்த தடவை பாராளுமன்றம் போனால் தமிழர்களுக்கு இதுவரை காலமாக நீண்ட காலமாக வழங்கப்படாமல் இருக்க அரசியல் தீர்வை நாங்கள் பெற்றுக் கொடுப்போம்.
ஆ இப்போ இவ்வளோ காலம் பாராளுமன்றத்தில் இருந்து நீங்கள் அப்பயும் பெற்று தரையில
ம் நாங்கள் வந்து அதுக்கான முயற்சியெலாம் நாங்கள் இருந்து நாங்கள்
என்ன முயற்சி எடுத்து நீங்கள் பார் பெர்மிட் எப்படி எடுக்கலாம்னு முயற்சியா?
இப்படி கதைக்கக்கூடாது. பாரும் வந்து ஒரு தொழில்சார் ஊக்குவிப்பு, அந்த இதுக்காக தான் நான் பாருக்கு இதில் கொடுத்து நாங்கள் ஒரு நாலு பேருக்கு நல்ல ஒரு ஊரே நாசமாக போகிறது பிரச்சனை இல்லை தம்பி, பிரச்சனை இல்லை.
ஆ ஊரே நாசம் போகிற பிரச்சனை இல்லை. ஆறு இந்த நாலு பேர்.
நான் உண்டு, அந்த பாரில் வேலை செய்கிற மூன்று பேர்.
ஆ அப்போ இந்த முறை பாராளுமன்றம் போய் எப்படி நீங்கள் அரசியல் தீர்வுகள்லாம் எடுத்து தருவீங்க?
ஓ, நாங்கள் வந்து சர்வதேசம் இருக்குல்ல, அதன் ஊடாக ஒரு அழுத்தத்தை கொடுத்து தமிழருக்கான தீர்வை பெற்றுக் கொடுப்போம்.
சர்வதேசத்தினூடாக கணக்கு எடுக்க போறீங்க.
ஓ,
இதை சொல்றீங்க, அது என்னென்ன அதை எடுப்பீங்க அதை சொல்லுங்க, விளக்கம் என்னன்னு சொல்லுங்க. அப்போ அது என்னென்ன சர்வதேசத்தினூடாக நீங்க எடுப்பீங்க?
அது அது தம்பி வந்து எப்படி சொல்ற, அது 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 விடுங்க. அது இனி இனிதான் அதுக்குரிய மீட்டிங்லாம் போட்டு என்னென்ன இதுன்னு சொல்லி ஒரு செய்வோம், நாங்கள் சொல்லுவோம்.
அப்ப நீங்க பிளானே இல்லாம சும்மா அடிச்சு விடுறீங்க சர்வதேசத்துக்குள்ளால இதாண்டுவோம்னு சொல்லி. ஆ இப்போ நீங்க அந்த இஸ்ரேலோட லொபி மாதிரி வெளிநாடுகள்ல புலம்பெயர் தேசங்கள்ல தமிழர்களுடைய லொபியை பலப்படுத்தி ஒன்றிணைச்சு ஒன்று கூட்டி ஒரு சர்வதேச ரீதியாக ஒரு ப்ரெஷரை கொடுக்க போறீங்களா?
அதே இனி செய்வோம், நாங்கள் மீட்டிங்லாம் போடுவோம் தானே.
அப்படி ஏதாவது செய்ய போறீங்களா?
ருபியா தம்பி?
லொபி இல்லை, லொபி. இஸ்ரேலோட லொபி மாதிரி தமிழர்களுடைய லொபி.
ஆ, அதை பற்றி எனக்கு தெரியும். அதை வெளிநாட்டுகளை விட்டுருங்க, உள்ள அரசியல் சம்பந்தமாக எங்களுக்கு எனக்கு தெரியும்.
உள்ள அரசியல் வெளிநாடு வேணாம், வெளிநாடு வேணாம்.
இப்போ உள்ளுக்குள்ள நாட்டுக்குள்ள வாங்க, வேணாம்,
நீங்க வந்து சர்வதேச ரீதியாக தீர்வெடுக்க போறீங்க.
கட்டாயம் கட்டாயம்.
ஆ எப்போ எடுப்பீங்க?
ஓ, வர தீபாவளி
இலங்கை சுதந்திரம் அடைஞ்சு எழுபத்தஞ்சு தீபாவளி வந்துட்டு இன்னும் நீங்க எப்படி சொல்ற விடையில.
தம்பி, அடுத்த வருஷம் தீபாவளி வருதோ இல்லையோ உங்களுக்கு தீர்வு வரும், நம்புங்க தம்பி, நம்புங்க தம்பி.
வணக்கம் ஐயா. உங்களோட கட்சியை பற்றி சொல்லுங்க. கட்சியில ஏதோ குளறுபடி இருக்கு போலயே, யாரு தலைவர் என்று சொல்லுங்க.
தம்பி நான் தான் தலைவர், அதில் என்ன சந்தேகம்?
நீங்களா தலைவர்? ஆனா இன்னொருத்தர் தான் தான் தலைவர்னு சொல்லியிருக்காரு.
என்ன தம்பி, அவர் ஆயிரம் சொல்லுவார். அவர் வந்து இப்படித்தான் உள்ள கட்சிகளுக்கு குழப்பத்தை ஏற்படுத்துகிற ஒரு குழப்பவாதி, ஒரு தீவிரவாதி அவர்.
இது தீவிரவாதி.
சரி ஓ இப்போ நாம் வந்து ஒரு தலைவன் வந்து தன்னை தானே தலைவன் சொல்ல மாட்டான்.
இப்ப நீங்க சொல்றீங்களே, ஆ
நீ கேட்டபடியே தான் நான் சொல்றேன். அவன் வந்து கேட்காமலே சொல்லுவான். தானாக வந்து எல்லாரும் கூப்பிட்டு கூப்பிட்டு நான் தான் தலைவன் நான் தான் தலைவன் சொல்லுவான். நான் அப்படி இல்லை, கேட்டால் மட்டும் தான் சொல்லுவேன்.
உங்களோட கொள்கையெல்லாம் ஒன்றுன்னு சொல்றீங்க, ஆனா கட்சிகளுக்குள்ளேயே பிரிவினை இருக்கு.
தம்பி கொள்கைகளுக்குள்ள உப கொள்கைகள் இருக்கு, கொள்கை உப கொள்கைகள் இருக்கு.
ஆ
அந்த உப கொள்கைகள்ல சில சில பிரச்சனைகள் வரும்.
ஆ
புரியுதா? வரைக்கும் நான் கொஞ்சம் அப்படி இப்படி சின்ன ஒரு இது கொண்டு வரேன்.
ஆ
மித்தப்படி நாங்கள் ஒற்றுமையாக தான் இருக்கிறோம்.
ஆ
எங்களுக்கு நல்ல ஒற்றுமை, நாங்கள் ஒரு குடும்பம், நாங்கள் எங்களோட கட்சியே ஒரு குடும்பம்.
தெரியும்
ம்
தெரியும் தெரியும்.
புடிய கடுமையாக யோசிச்சு நிற்கிறான். யோசிக்கிறத பார்க்க எப்படி எங்களோட எலெக்ஷன் இப்படி தான் யோசிப்பான்னு நினைக்கிறேன். தம்பி என்னடாப்பா யோசிக்கிறாய்?
அண்ணே இவர் நம்மள சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஆஸ்பத்திரி ஐ மீன் அப்போலோ இல்லையா வேளாண்டு கொண்டு போனதான் இப்போ உள்ள பரவாயில்லைன்னு துண்டு வட்டி விட்டுட்டாங்களாமே.
ஆ ஆ
சரியா உங்களுக்கு?
நமக்கு இதெல்லாம் தெரியாதாப்பா.
என்னப்பா பத்தாம் தேதி இது வேட்டையம் பெறுது, அதுக்கப்புறம் கூலி வேற போகுது. தளபதி அங்க அடுத்த படத்துக்கு சைன் பண்ணி பூஜையெல்லாம் போட்டுட்டு என்ன அமரன் வருதாமப்பா அங்கால, பிறகு அங்கால கங்குவா வருதாம், அங்கால பிறகு விடாமுயற்சி வருமோ வரையிலையா தெரியலையா?
இங்க எலெக்ஷன் வருதா வந்து உனக்கு தெரியுமா?
அதான் ஒண்ணு, அதான் ஒண்ணு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான் மண்டன் முழுக்க அப்படி நிரம்பி இருக்குன்னு எங்களுக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறா?
ஆ
டேய் இப்ப எலெக்ஷன் வருதா இங்க?
இங்க இப்ப முடிஞ்ச மையேன்னு காய எழிஞ்சு பாருங்க. ஆ
பாராளுமன்ற தேர்தலாப்பா நவம்பர் மாசம் வருது, இது பதினாலாம் தேதி.
பாராளுமன்றது ஆண்ணே, அதுக்கு என்னதுங்க தேர்தலை வச்சு உங்களை காசை கொட்டி செலவழிக்கிறீங்க?
ஓ
சும்மா ஒரு அஞ்சு பேர் அனுப்பிட வேண்டியான்னு அங்க வச்சு சும்மா அலம்பி போட்டு பாப்பா மிட்டன் எடுத்து நேர போறீங்க.
ஆ டேய் உனக்கு அங்க நடக்கிற எல்லா விஷயமும் தெரியுது, ஆனா இங்க என்ன நடக்கிற உனக்கு தெரியாம இருக்கு.
ஆ ஆ
ஆ அப்ப உனக்கு இந்த எலெக்ஷனை பற்றி உனக்கு அக்கறையே இல்லை.
அண்ணே எங்களுக்குன்னு அக்கறை இருக்குன்னு, எங்களுக்குன்னு மண்டை நான் சொன்னானே மண்டை நிரம்ப எலெக்ஷன் தானே இருக்குன்னு. ஒரு பத்து பேர் கொண்ட குழு கொண்டு அமைச்சிருக்கிறோம். சரியா?
என்னத்துக்கு எலெக்ஷன்ல கேட்க போறீங்களா?
கேட்கறதுக்கு இல்லை, ஓட் பண்றதுக்கு பத்து பேர் போன்ற குழு அமைச்சிருக்கிறோம். நாங்க அப்படியே பத்து பேரும் சேர்ந்து எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி இப்ப என்ன முடிவு எடுத்துக்கோம் தெரியுமா?
ஆ
கேகேசில போட் எடுத்தானே அப்படி தமிழ்நாட்டு போய் இறங்கி இப்படி தளபதிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் மட்டும் கள்ள ஓட்டாவது போடணும்.
நல்ல ஓட்டா.
தளபதியில வெற்றியில வந்து எங்களோட பங்களிப்பு இருக்கணும். இங்க அரசியல் என்ன பம்மா அரசியல் என்ன சன்னத்தை சும்மா பேய் காட்டிக்கணும்.
அதுக்காக தானே நாங்க இளைஞர்கள் இந்த முறை குதிச்சுக்கிறோம் பாருங்க. நாங்கெல்லாம் கேட்கிறோம், எலெக்ஷன் கேட்க போறோம்.
நீங்க அரசியல குதிச்சிருக்கிறீங்க ஓன்னு உன்னை பார்த்தா அரசியல கூச்சால் மாதிரியா தெரியுது.
ஓ
உன்னை வேட்டியை கட்டி கூட அந்த ஆளை பூரா தமிழன் பாட்டுக்கு டிக்டாக் செய்ய வந்தால் மாதிரி இல்லை இருக்கு.
அப்ப இந்த அரசியல்வாதி எப்படி இருக்கணும்?
அரசியல்வாதி என்றானே சும்மா தாடியெல்லாம் நரைச்சு போய் தலைமையெல்லாம் கொட்டி போய் சும்மா அந்த நெளிஞ்ச மீண்டின் பேணி மாதிரி அடி வாங்கி இருக்கணும்.
ஆ
கூட்டாள் சும்மா நடுங்கணும், கதை கேட்க கை காலெல்லாம் உதறணும் தெரியுமா?
ஏ
அப்படி இருந்தால் தான் ஏற்றுக்கொள்வோமனே. அவங்கள ஏமாத்துறாங்க, வேல் வந்துட்டு கிளிக்க போறோமே.
நீங்க இவ்வளவு காலம் அமைச்சரா இருந்திருக்கீங்க. அப்ப உங்களுக்கு அரசாங்கத்தால எவ்வளவு சம்பளம் தந்திருக்காங்க?
சம்பளமா தம்பி? இபிஎஃப் இடிஎஃப் எல்லாம் கழிச்சு சும்மா வேற சும்மா கொஞ்சம் பேர்
ஆ ஆனா அந்த சம்பளத்தை விட உங்களோட சொத்து மதிப்பு கூடவா இருக்குன்னு சொல்றாங்க.
தம்பி அபாண்டமா பழி சுமத்தாயங்க. எது கதைக்கிறனாலும் ஆதாரத்தோட கதைங்க, சும்மா வாய்க்கு வந்தபடி கதைக்காங்க.
ஆதாரம் இருக்கு ஐயா. உங்களை உங்களுக்கு உள்நாட்டிலையும் வெளிநாட்டிலையும் வீடுகள் இருக்கிறதா ஆதாரம் இருக்கு நிறைய.
இதுதான் நம்மளோட ஆதாரம். போய் பாருங்க, அது ஒன்றுமே எந்த பேர்ல இல்லை, எல்லாமே சொந்த காட்டு பேர்லாம் இருக்கு.
சொந்தக்காரர்ட பேர்ல இருக்கு. ஆனா அதெல்லாம் உங்களோடன்னு தான் நான் சொந்தக்காரரே சொல்றாங்க.
அவங்கள சொன்னவங்களா?
சொல்லிட்டாங்க, போய் கேட்டேன்.
போய் கேட்டுட்டீங்களா? சனியன் பிடிப்பார்.
தலைவரே எலெக்ஷன் வேற வருது தலைவரே, பிரச்சாரம் செய்யணும் தலைவரே.
பிரச்சாரத்தை தொடங்குங்களேன்.
அதுலதான் தலைவரே பிரச்சனையே.
அது இல்லடாப்பா பிரச்சனை.
மேடைக்கு மேடை க தர்மடி வாங்க வேண்டி வரும் போல இருக்கு தலைவரே.
தர்மடியா?
ஓம் தலைவரே.
ஏடாப்பா?
போனோடனே கேட்குறாங்க, போன முறை கொடுத்த வாக்குறுதியில ஏதாவது ஒன்று நீ நிறைவேற்றினியான்னு கேட்குறாங்க. மீம்ஸ்ல எல்லாம் போடுறாங்க தலைவர் உங்களை பற்றி. ப- பத்தாக்குறைக்கு அந்த பகுடியா கதை போன யூடியூப் சேனல் அவங்க உங்களை வச்சு பகுடி படியா செஞ்சு கேவலப்படுத்துறாங்க தலைவரே.
ஓ ஆ நானும் கேள்விப்பட்டினான் தான் அவையில ஒரு நாளைக்கு இருக்கு அவைகளுக்கு. நீங்கடாப்பா ஒன்றும் யோசிக்காங்க, வாக்குறுதிகளை சவால் கணக்கில் அள்ளி இறைங்க.
சரிதானே? சனம் வந்து கொஞ்ச நாள் போக மறந்துடும். அந்த இதை பற்றி கொஞ்சம் யோசிக்காங்க.
தலைவரே தலைவரே, இப்ப சனம் மறக்காத தலைவரே. போனோனே போன முறை நீங்க மீட்டிங்ல கதைச்செல்லாம் வீடியோவா வச்சு காட்டுறாங்க எங்களுக்கு.
ஆ
இந்த மாக்குறியில உண்டாகும் தலைவர் நிறைவேற்றினானோ என்று முகத்தில் அடிச்ச மாதிரி கேட்கிறான் தலைவரே.
இது சனம் கேட்குற மாதிரி தெரியலையே, இது நீ கேட்குற மாதிரி இருக்கு.
முகத்தில் அடிச்ச மாதிரி கேட்கிறான் தலைவரே. தலைவரே, நான் இல்ல தலைவரே.
ஏய் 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 எனக்கு தெரியும்டா, உன்னை பற்றி தெரியும். அங்க ரெண்டு மூணு மீட்டிங்ல என்னையே கேவலமா காய்ச்சிருக்கிறீங்க நீங்க.
தலைவரே தலைவரே, அது வந்து எங்கட உள்கட்சி பிரச்சனைக்காக நான் உங்களை மேடையில கொஞ்சம் அப்படி இப்படி கதைச்சிருப்பேன்.
ஆ
அதெல்லாம் மறந்துருங்க. இப்ப எல்லா கட்சிக்குமே பிரச்சனை, நாங்க எங்களை பாதுகாக்கணும்
ஆண்டா எனக்கு தெரியும்டா, நீங்களா நீ ரெண்டு மூணு பேரும் கட்சிக்குள்ளேயே இருந்து கொண்டு எனக்கு முன்னால தலைவரே தலைவரே என்று அங்க அளவு எங்களை கேவலப்படுத்துறது எங்களை எல்லாமே தெரியும்.
தலைவரே. இல்ல தலைவரே தலைவரே தலைவரே,
நீ விடு, அதை விடு, அதை நாங்க பிறகு பார்ப்போம். இப்ப வந்து நீங்க ஏதாவது ஒரு பிரச்சனைனா புதுசா உருவாக்கி கதைங்க, பிரச்சனை முடிஞ்சு.
ஒரு ஒரு பிரச்சனையுமே இல்லையே தலைவரே.
இல்லை படியா யோசிச்சுப்பாரு. இப்ப எதை பற்றி கதைக்கிறாங்க மக்கள்?
இப்ப சனம் உண்டே ஒன்றுதான் கதைக்குது. ஆறாவது இளைஞர்கள் அரசியலுக்கு வரணும், புதுமை புதுசா எதிர்பார்க்கிறாங்க
சரிதான்டா, இதே ஒரு பிரச்சனையா கதைங்களேன். இப்ப
தலைவரே. இது இது என்ன பிரச்சனை ஆக்குற தலைவரே?
தம்பி பழைய பழமொழிகள் இருக்குல்ல, சிறு பிள்ளை வேளாண்மை வீடு வந்து சேராதுன்னு சொல்லு, அரசியலுக்கு ஒரு முதிர்ச்சி வேணும்னு சொல்லு, எங்களை மாதிரி ஒரு லொடக்கு டீம் தான் அரசியல் இருக்கலாம்ன்ற மாதிரி ஒரு பிம்பத்தை மனங்களோட சனங்களுடைய மனங்கள்லே ஆழமா பதிய வைங்க.
ஓ
அரசியல் முதிர்ச்சிக்கும் வ வயசுக்கும் எந்த ஒரு சம்பந்தமுமே இல்லை. அது வந்து எங்களுக்கு தெரியும், மக்களுக்கு தெரியாது.
ஆஹா,
மக்களுக்கு தெரியாம நான் கடைசி வரைக்கும் வச்சிருக்கோம். விலங்கு தானே,
ரைட். இப்ப விளங்கு தலைவரே, நீங்க எப்படி இத்தனை வருஷம் அரசியல் இருந்திருக்கிறீங்க.
சும்மாவா
அடுத்த வாட்டி உங்களைய தட்டி தூக்குறோம் தலைவரே.
விலங்கு இல்லை.
இல்ல, இந்த எலெக்ஷன்ல தட்டி தூக்குறோம், ஆட்சி எங்களுக்கு எடுக்கிறோம் தலைவரே, எடுக்கிறோம் தலைவரே.
தெரியும் உங்களை பற்றி.
தப்பா நினைக்க கூடாது தலைவரே.
தலைவரே தலைவரே எங்களை தெரியும், நீங்க போங்க, உங்களை சோத்துல விஷம் வைக்கிறோம் பாரு.
தலைவர் தலைவரே.
ஆ தம்பி வாங்க, இளைய தலைமுறைகள்.
யாரையா நீங்க?
யாரையா நீங்களா? என்ன தெரியலையா தம்பி?
டிக்டாக் செய்யற நீங்களா?
டிக்டாக்கா தம்பி?
பார்த்தது இல்லையே.
தமிழ்ல ஒரு முக்கியமான ஒரு அரசியல் கட்சியில தலைவர் நான்.
தமிழ்ல முக்கியமான அரசியல் கட்சி எல்லாம் இருக்கா?
தம்பி இப்படி நக்கலா கேட்கக்கூடாது.
என்ன கதைக்கிறீங்க?
நீ வந்து யாருக்கு ஓட்டு போற நீ?
அது இப்ப கேக்குறீங்க. எவ்வளவு நாள் இருக்கு எலெக்ஷனுக்கு? இப்ப இப்பவே இருந்து அதெல்லாம் யோசிச்சு யாருக்கு எல்லாம் யோசிக்கல. நானெல்லாம் எலெக்ஷனுக்கு முதல் நாள்
ஆ விளங்கிட்டு எலெக்ஷனுக்கு முதல் நாள் வரைக்கும் நீ வெயிட் பண்ணி அது வரைக்கும் இந்த அரசியல் கட்சி தலைவர்கள் சொல்ற ஸ்பீச் எல்லாம் பார்த்து அவங்களோட கொள்கைகள் அவங்களோட வாக்குறுதிகள் எல்லாம் கேட்டு உள்ளுக்குள்ள நல்லா இறங்கி ஆள் அகலமா பகுப்பாய்வு செய்து அதுக்கு பிறகுதான் நீ ஒரு முடிவெடுத்து நீ ஓட் போடுற, சரிதானே?
நான் முட்டாள அவ்வளவு தூரமா யோசிக்க நிக்க போறேன்? அவ்வளவு தூரமெல்லாம் யோசிக்கிறதே இல்லை. நான் நானெல்லாம் அந்த இடத்துக்கு போய் எலெக்ஷன் அண்டு போய் அந்த லைன்ல நிக்கக்குள்ளதான் டிசிஷனே எடுப்பேன்.
அப்ப அது என்னன்றா படுக்கிற அப்படி?
லைன்ல நிக்கக்குள்ளையா முன்னுக்கு ஒரு ஆள் காய்க்கும், பின்னுக்கு ஒரு ஆள் காய்க்கும், இந்த சின்னத்துக்கு போடும், அந்த சின்னத்துக்கு போடும், அங்க இங்க இங்கெல்லாம் காய்ப்பான்.
ஆ
அதை வச்சு தான் ஒரு டிசிஷன் போட்டு அங்கே போட்டு வருவேன்.
டே டே நீங்க ஏடா அந்த டெலிஃபோனுக்கு போறேன்னு சொல்லி அந்த கல்குலேட்டர் போட்டு வந்தாங்க.
அவ்வளோ முட்டாளன்னு நினைச்சிங்களா எங்களை? என்ன நினைச்சு கொண்டிருக்கீங்க?
சாரியா,
எவ்வளோ இதாக போட்டு கொண்டு வாரம், இவ்வளோ காலம் போட்டு நாங்கள் அந்த அண்ணன் நினைச்சு கழுகு போட்டாங்க.
சாரி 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 சாரி.
அண்ணன் பண்ணிச்சு கழுவுக்கு போட்டாங்க. அப்போ உங்களுக்கு இந்த கட்சிகளோட கொள்கைகள் என்ன, அதுல யார் இருக்கிறாங்க, அவங்களோட விஞ்ஞாபனம் எல்லாம் தெரியாது.
விஞ்ஞானமா? விஞ்ஞானமெல்லாம் நான் ஸ்கூல்லேயே படிக்கிறேன்ல. விஞ்ஞானவாதியோ என்ன ஐயா? ஐயா, நீங்க அமைச்சரா இருந்த காலப்பகுதியில மக்கள் சேவை என்று என்ன செஞ்சிருக்கிறீங்க?
தம்பி போய் எடுத்து பாருங்க தம்பி, எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்புகள் அள்ளி இறைச்சிருக்கிறோம்ன்றதை போய் எடுத்து பாருங்க.
அள்ளி இறைச்சிருக்கிறீங்க. ஆனா தகுதியே இல்லாதவன்ட்ட காசை வாங்கிட்டு அந்த வேலை வாய்ப்பை கொடுத்துருக்கீங்க.
கண்டுபிடிச்சிட்டானே தம்பி. தகுதி இருக்கிறவனுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கறதுக்கு எத்தனை பேர் இருக்கிறாங்க. தகுதி இல்லாதவங்களுக்கு அரச வேலை வாய்ப்பு கொடுக்கறது தான் எங்களை மாதிரியான ஆட்கள் இருக்கிறோம். விளங்குதானே? அதுவும் காசை வேண்டிட்டு கொடுத்தா தான் அவன் வந்து சின்சியரா வேலை செய்வான். இதெல்லாம் ஒரு ராஜ தந்திரம். நீங்க இதில் பற்றி காய்ச்சி கொண்டு இருக்கிறீங்களே, நான் வெளியே ரோட்டு போட்டது, ரோட்டுக்கு லைட்டை போட்டது, பாலம் போட்டது, இதெல்லாத்தையும் பற்றி நீங்க காய்ப்பீங்களா?
நல்ல பதில் ஐயா. அந்த சேவைகள் எல்லாம் தரமற்றதா இருக்குன்னு சொல்றாங்களே. ரோட்டு போட்டா அது ரோட்டெல்லாம் பிரியுதாம், பாலம் இடிஞ்சு விழுதாம், லைட் வேலையே செய்யுது இல்லையா?
தம்பி கேமரா ஆஃப் பண்ணு. ஏ எந்த கேள்வி தான் கேட்கிறேன்?
ஐயா ஏன் கேமரா ஆஃப்?
ஆ இதுக்கு மேல எப்படி இருந்தா தெரியுமா?
ஐயா ஐயா இருங்க. மக்கள் ஐயா மக்கள் பார்த்து கொண்டு இருக்காங்க, லைவ்ல போகுது.
எடுக்கட்டா எடுக்கட்டா துவக்க எடுக்கட்டா பாக்குறாங்களா?
ஆ இருங்க இருங்க.
சாரி, சும்மா நான் சும்மா இருப்பேன், உங்களுக்கு டிஆர்பி ஏறும்.
அது எங்களுக்கு தெரியும் எப்படி டிஆர்பி ஆயிட்டோம். அடுத்து உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். மாகாண சபைக்கு நீ உங்களுக்கு வந்த நிதியை திருப்பி அனுப்பிட்டீங்களா?
இனிப்பு கொஞ்சம் கூடவா இருக்கு தம்பி. கேள்வி கேட்கிற சரியான ஈஸி.
ஆ
நீ எந்த இடத்துல இருந்து பார், அப்பதான் தெரியும் இந்த பதவி ஒரு முள் படுக்க, இந்த தலையில இருக்கிற ஒரு முள் கிரீடம்.
அங்க எப்படி ஐயா? நான்
நீ வரலாம், நீ ஒரு நாளைக்கு இருந்து பார், அப்போ உனக்கு விளங்கும். இவர் பெரிய முதல்வன் அர்ஜுன்.
ஊரை விட்டு லண்டன் போய் படிப்பு கிடக்க படிச்சாலும் மாடி வீடு கட்டினாலும் கேப்ப பாரு கேள்வி ஒன்று. தம்பி எவடா, தம்பி எவடா?